தமிழ்நாடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Check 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 hello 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 check check hello.
அடுத்தபடியாக நம்முடைய வணிக பெருமக்களின்
Check.
நலங்காக்கும் ஒரு மாவீரர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து வணிக பெருமக்கள் ஒற்றுமையாக நம்முடைய வணிகத்தை செய்து முடித்து எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவதிலே தவறாமல் வணிக பெருமக்கள் இருக்க வேண்டும் என்ற இந்த மாநாட்டு நேரத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நம்மோடு நாம் தமிழர் கட்சியின்.